அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனை சார்பில் மனித சங்கிலி நடைபெற்றது. நெல்லையில் PPP, PACHE மற்றும் ஸ்நேக ஜோதி என்ற எய்ட்ஸ் நோயாளிகளை பராமரிக்கும் தொண்டு நிறுவனங்களின் பங்கேற்பு மற்றும் உதவியோடு பாளையங்கோட்டை அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனை சார்பில் 11ஆம் தேதி அன்று பாளையங்கோட்டை ஊசி கோபுரம் அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர்கள், உறுப்பினர்கள், ஸ்நேக ஜோதி இயக்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். எய்ட்ஸ் பற்றி விழிப்புணர்வு எவ்வளவு தேவையோ அதுபோல எய்ட்ஸ் நோயாளிகளை பரிசோதிக்க, பராமரிக்க, மருத்துவ சிகிச்சை அளிக்க அன்பும் ஆதரவும் கொண்ட மனம் நிச்சயமாக தேவைப்படும். ஏனென்றால் எய்ட்ஸ் பற்றிய முழுமையான விழிப்புணர்வு மக்களிடம் இல்லாததால் எய்ட்ஸ் நோயாளிகள் நமது சமுதாயத்தில் ஒதுக்கப்படுகிறார்கள். முதலில் எய்ட்ஸ் ஒரு தொற்று நோய் அல்ல என்பது நமது சமுதாயத்திற்கு அறிவுறுத்த வேண்டும். மேலும் அவர்களை மனிதாபிமானத்துடன் நடத்த வேண்டும் என்பதே நமது தலைமை கடமையாகும் என அவர்கள் தெரிவித்தனர். அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை கடந்த 8 வருடங்களாக எய்ட்ஸ் நோயாளிகளுக்கான மருத்துவம், பேறுகாலம் மற்றும் அத்தியாவசியமான பல உதவிகளை ஒரு தொண்டாக செய்து வருகிறது. இதற்காக மருத்துவமனையில் ஒரு தனி பிரிவு செயல்பட்டு வருகிறது. இதில் HIVயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவை புரிந்ததற்காக பல்வேறு விருதுகள் வாங்கியுள்ளது.
டாக்டர் ராஜராஜன், நான் அன்னை வேளாங்கண்ணி ஹாஸ்பிட்டலில் அசிஸ்டன்ட் மெடிக்கல் சூப்பரண்டாக இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 1ஆம் தேதி எய்ட்ஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதை சிறப்பாக விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் இன்றைக்கு பேச்சே trust, triple P, Sneha Jyothi trust and Annai Velankanni family and hospital சேர்ந்து இணைத்து மக்களிடையே ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்றைக்கி 3 டீம் சேர்ந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். HIV நோய் இதில் பங்கேற்றுள்ள பேச்சே ட்ரஸ்ட் மற்றும் ஸ்னேகஜோதி ட்ரஸ்ட் அதில் உள்ள மாணவர்கள் அனைவரும் HIV நோயால் பாதிக்கப்பட்ட தந்தையர்களை இழந்து அவர்கள் மூலம் பிறந்த குழந்தைகள் அனைவரும் தான் இங்கே இந்த கேம்பில் நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராமில் ஈடுபட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் HIV awareness இன்றைய வருட ஸ்டேட்டஸ் என்னவென்றால் நோ your status. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஏற்பட்ட ஒரு விழிப்புணர்வு பேரணி. இந்த நோ your status என்கிறது தான் இன்னும் தமிழ்நாடு ஆல் ஓவர் இந்தியாவுடைய ஸ்டேட்டஸ். இது என்னென்னா அவர்களுடைய தங்களுடைய நிலையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முயற்சிக்காக தான் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காண்டி நாங்கள் பேம்ப்ளெட்ஸ் எல்லா ட்ரஸ்ட்டு எல்லாரும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக தங்களது நிலையை அவர்கள் எந்தவித பேமெண்ட்டும் இல்லாமல் <clears throat> இலவசமாக அவர்களுடைய தங்களின் நிலையை அறிந்து கொள்வதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக HIV பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதே போன்று எங்கள் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவ நிறுவனம் HIV நோயால் பாதிக்கப்பட்ட பிரசவம் அனைத்தும் நமக்கு இலவசமாக பார்க்கப்படுகின்றது. எந்தவித இதுவும் இல்லாமல் அதற்கென்றே தனியாக வார்டு ஒன்று செயல்பட்டு வருகின்றது. அதே போல எந்த அறுவை சிகிச்சையினாலும் HIV நோயால் பாதிக்கப்பட்டவர் நாங்கள் ஒதுக்குவதில்லை. அரவணைப்பது போன்று எல்லா வகையான ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் கொடுத்து வருகிறோம். இதுபோன்ற விழிப்புணர்வு எல்லா மற்றிலும் ஏற்படுத்த வேண்டும், அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம்.
பேர் சங்கரி, நான் லேப் டெக்னீஷியனாக இருக்கேன் அன்னை வேளாங்கண்ணி ஹாஸ்பிட்டலில். ஒன்று இப்போ ஹெச்ஐவி நோயை தடுக்கிறதுக்காக நாங்கள் நிற்கிறோம் எல்லோரும். ஒன்று ஹெச்ஐவி நோய் வந்து ரொம்ப இதானது, கொடிய நோய் வந்து எல்லோரும் இதாக இருக்கணும். ஒன்று முக்கியமாக இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு செல்லக்கூடாது. ஹெச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களால நம்ம தள்ளப்படுதோம். அவங்க வந்து அவங்கள நம்ம வந்து அவங்க கூட சேர ஒதுக்கி வைக்கப்படுதாங்க. அதனால ஆசிரியர்கள் கூறினபடி மருத்துவம் என்ன ஆலோசனை சொல்லுதோ அதுக்கு தகுந்தால கேட்டு நடக்கணும். முக்கியமாக ஆண் இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு செல்லக்கூடாது, தவறான உடலுறவும் வச்சுக்கிடக்கூடாது. அதனால தான் முக்கியமாக ஹெச்ஐவி நோய் வருது.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.